வணக்கங்க. நம்ம தோட்டத்தில் பாலக்குக்கீரை செடிகளும் முருங்கைக்கீரை செடிகளை பற்றின அப்டேட்டான வீடியோஸுங்க இது. முருங்கைக்கீரை செடிகளோட விதைகள் போட்டு நாங்கள் வளர்த்திட்ருக்கோங்க. இந்த விதைகள் எல்லாமே நான் ஆன்லைனில் சகஜா சீட்ஸ் அப்படிங்கிற வெப்சைட்லேருந்து வாங்கியிருந்தேன். பிகேஎம் வெரைட்டி அப்படின்னு போட்டிருந்துச்சு சீட்ஸ் எல்லாமே. ஒரு இருபது குழி விதைகள் போட்டேன். ஆனால் அவ்வளோ செடியும் எனக்கு வரலங்க. என்ன ரீசன்னா, அப்போ மழை வந்து நிறைய பேஞ்சிட்டு இருந்ததுனால எனக்கு ஏழே ஏழு செடி மட்டும்தாங்க வந்திருக்கு. பரவாயில்ல, வந்த செடிகள் எல்லாமே சூப்பராக வந்துட்டுருக்குதுங்க. இதில் பார்த்திங்கன்னா நாங்கள் தேனி பூச்சி வளர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் வந்து இவ்வளோ முருங்கைக்கீரை செடி வந்து நட்டு வளர்த்திட்ருக்குறோங்க. இது நம்ம இலைகளும் நம்ம வந்து டெய்லி சூப்புக்காக பயன்படுத்திக்கலாம். அதுக்காக அடுத்து பாலக்கு கீரை செடி பார்த்திங்கன்னா நிறையா இருக்குங்க. நல்லா செகண்ட் அறுவடைங்க இது, நல்லா வந்துட்டுருக்கு. வாங்க அதை எல்லாத்தையும் அறுவடை பண்ணிட்டு வந்துடலாம். இந்த பாலக்கு கீரை பார்த்திங்கன்னா நிறைய இரும்பு சத்து இருக்குங்க. நம்ம விட்டமின் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா அனிமிக்காக இருக்கிறவங்க, ஹீமோக்ளோபின் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை வாரத்தில் ரெண்டு நாளோ மூணு நாளோ நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னா உணவில் இது நமக்கு நிறையா பெனிஃபிட் இருக்குது. இது கண்டிப்பாக ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகுங்க இந்த கீரையெல்லாம் எடுத்துக்கிறது மூலமாக. இந்த கீரைகள் இருக்கிற பாத்தி பார்த்திங்கன்னா கொஞ்சம் இப்போதைக்கு புதர் மண்டி கிடக்குதுங்க. அந்த புதர் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். இனி வர நாட்களில் இதெல்லாம் க்ளீன் பண்ணணுங்க. இதுக்கு உர மேலாண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சாணம் கொடுத்தது தாங்க உழவு ஓட்டும் போது. அதுக்கப்புறம் நாங்கள் எந்த ஒரு உரமும் கொடுக்கல. அது அந்த சத்துலேயே சூப்பராக வந்துட்டுருக்குதுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ரெசிபீஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.